வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஒரு அறிவிப்பு விட்டிருக்கிறாரு. அந்த அறிவிப்பு என்ன அப்படிங்கிறதையும், அது மட்டும் இல்லாமல் லயோலா மணி அவர்கள் ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அந்த பேட்டியில் அவர் என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிற அந்த ஒரு தகவலையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா, இன்னும் சொல்லப்போனால் நூறு சப்ஸ்கிரைப் கூட நம்ம சேனல் தொடலை. ஸோ உங்களுடைய ஆதரவு ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னுடைய கருத்துலேருந்து மாற்று கருத்து இருந்தால் கூட அதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல இங்கே தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் என்ன சொன்னார் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த சொல்லலாம். அவர் என்ன அப்படின்ட்டு அறிவிப்பை வெளியிட்டார் அப்படின்னா, இனிமேல் வாரத்தில் நாலு நாட்கள் மக்களோட பணியாற்றணும், செய் வேலை செய்யணும் அப்படின்ட்டு எல்லா அமைச்சர்களுக்கும் எல்லா கட்சிக்காரங்களுக்கும் உத்தரவிட்டிருக்கிறாருங்க. ஸோ உண்மையாலுமே இது வந்து வரவேற்கக்கூடிய ஒரு உத்தரவு தான். அது மட்டும் இல்லாமல் இதை ஏன் இப்போ விட்டுருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் வரப்போகிறது இல்லையா? ஸோ அதனால் இது மாதிரி விஷயங்கள் செய்கிறதெல்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல் தான். ஆனால் இந்த ஒரு விஷயம் ரொம்ப அன்யூஸ்வலாக இருக்குது. என்னென்னா, இதுக்கு முன்னாடி அப்படிலாம் பண்ணியிருக்கிறாங்களா இல்லை உத்தரவு கொடுத்துருக்குறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இப்போ மட்டும் ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஜய் அவர்களுடைய சுற்றுப்பயணத்துடைய தாக்கம் தான் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு எதை எதன் அடிப்படையில் சொல்கிறேன் அப்படின்னா, இவர் சுற்றுப்பயணம் போகிற இடத்துலலாம் பின்னாடியே திமுக காரங்க பொதுக்கூட்டம் நடத்த ஆரம்பிச்சிடுறாங்க. என்னையா இது அப்படின்னு பார்த்தா, கடைசியாக நடத்தின நாலஞ்சு கூட்டத்தையும் பார்த்தீங்கன்னா நாகையில், திருவாரூரில், அரியலூரில், திருச்சியில் எல்லா இடத்துலையுமே நடத்தியிருக்கிறாங்க. என்னப்பா இது, ஒரு ரெண்டு வாரம் தான் போனாங்க, உடனே இவ்வளோ ஆழமாக அதிகமாக திமுக காரங்க வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க, மேடையில் ஏறி பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற அளவுக்கு தாட் வந்துருச்சு. ஸோ தவெக வந்து வந்ததில் யாருக்கு லாபமோ நட்டமோ தெரியல, ஆனால் மக்களுக்கு மிகப்பெரிய அளவில் சப்போர்ட் கிடைக்கிது. அதாவது எதிர்கட்சி மூலிமா யாரை எதிர்க்கிறாரோ அவர் மூலியமாகவே கிடைக்குது அப்படிங்கிறது ஒரு ஆறுதலான செய்தி அப்படின்னே சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னும் முக்கியமான விஷயங்கள் இருக்குது. என்ன அப்படின்னா, இப்போ இதுக்கு மேலே இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? இல்லை மக்கள் கூட நாற்று நட போகிறாங்களா, இல்லை அறுவடை பண்ண போகிறாங்களா, இல்லை சோளம் தான் உடைக்க போகிறாங்களா? அப்படிலாம் எதுவும் இல்லை. இவங்க எப்பயும் போல் வருவாங்க, வர்றப்ப ஆர்த்தி எடுக்க சொல்லுவாங்க, இல்லை அரேஞ்ச் பண்ணி வச்சிருவாங்க, அவங்களுக்கு காசு போடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே என்னென்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டு மனுவாக வாங்கிக்கவும் செய்வாங்க. அந்த மனுவை என்ன பண்ணுவாங்க, பாவம் அவங்க யாருக்கும் தெரியாத இடத்துல தூக்கி போடுறதுக்கு மறந்து எல்லாரும் கண்ணில் படுற மாதிரியான இடத்துல தூக்கி போட்டு போயிடுவாங்க. அதுதான் அவங்கள்ட்ட இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனையும் கூட. ஸோ இது மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணுறதுக்கு எதுக்கு வாரத்தில் நாலு நாள் தங்கணும் அப்படிங்கிறது தான். இல்லை என்ன வேலை தான் செய்ய போகிறீங்க? நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றினாலே போதுமே. இங்கே சாலை இல்லாமல் எத்தனை கிராமங்கள், எத்தனை வீதிகள், எத்தனை தெருக்கள்லாம் இருக்குது, அதுக்கு சாலை அமைச்சு கொடுங்க, அந்த வேலையை செய்யுங்க போதும். அந்த விஷயத்தை முன்னெடுத்து பண்ணிங்கனாலே போதுமானது. அதையெல்லாம் எடுத்துட்டு மக்களுக்கு நல்லது செய்ய போகிறேன், மக்கள் கூட இருக்க போகிறேன் அப்படின்ட்டு வீதியில் நடக்கிறதும் குறுக்க முறுக்கமாக போகிறது, ஆராத்தி எடுக்கிறதும் இந்த வேலைகள் தானே பண்ண போகிறீங்க. ஸோ அந்த வேலைகள்லாம் நிறுத்திட்டு உண்மையாலுமே மக்களுக்கு பயனுள்ள வேலையை ஒன்று பாருங்கள். அப்போ தான் கொஞ்சமேச்சும் சப்போர்ட் கிடைக்கும். இதையெல்லாம் தாண்டி இன்னும் ஒரு தொலைநோக்கு பார்வை ஒன்று இருக்குது. அது கண்டிப்பாக ஜனவரியில் தெரிய வரும். அது என்ன பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோடைய ஜனவரியில் பொங்கல் பரிசு தொகை அப்படின்ட்டு எதுவுமே கொடுக்கல. ஆனால் இந்த திமுக அரசு என்ன பண்ணும், போன வருடம் கொடுக்கல இல்லையா, அந்த அமௌண்ட்டையும் சேர்த்து இந்த வருடம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் பொங்கல் அன்னைக்கு தருவாங்க. ஸோ இவங்களுடைய விஷன் எப்படி இருக்குது, அதாவது தொலைநோக்கு பார்வை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்தையும் மறக்கடிக்கிறதுக்கு நம்ம காசை கொடுத்தா சரியாக போயிடும் அப்படிங்கிற ஒரு மட்டமான எண்ணத்தில் இருக்கிறாங்க. அந்த ஒரு எண்ணத்தை அடியோட ஒழிக்கணும் அப்படிங்கணும் அப்படிங்கிறது என்னுடைய மிகப்பெரிய வேண்டுகோளாகவே நான் வைக்கிறேன். ஏன்னா இது மாதிரி நம்மளுடைய மக்களை ஏமாத்துறது அப்படிங்கிறது வந்து அரசியல்வாதிக்கு இப்போ கைவந்த கலையாயிருச்சு. ஸோ அதை நாம் முறியடிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஸோ இதையெல்லாத்தையும் தாண்டி லயோலா மணி அவர்கள் என்ன அந்த பேட்டியில் சொன்னார் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் பார்த்துடலாம். என்னென்ன சொல்லியிருக்கிறாரு அப்படி பார்த்தீங்கன்னா, முக்கியமாக யாருக்கும் யாருக்கும் போட்டி அப்படிங்கிறது தளபதி விஜய் அவர்களும் சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இவரும் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு நெறியாளர் அவர் கேட்டிருக்காரு, ஏன் அப்போ அதிமுகலாம் எங்கே போயிடுச்சு அப்படின்னு கேட்குறப்ப, இங்கே போட்டி அப்படிங்கிறது திமுகவுக்கும் தாவேகாவுக்கும் தான் அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சிருக்கிறாரு. அது மட்டும் தானா அப்படின்னு கேட்டால் இல்லைங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், டிசம்பருக்கு அப்புறமேட்டுக்கு எங்கள் கூட கூட்டணி கட்சிகள் எத்தனை பேர் வருவாங்க அப்படின்னு பொறுத்திருந்து பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நெறியாளர் ஆல்ரெடி எல்லா இடத்துலையுமே கட்சிக்காரங்க போய் சேர்ந்துட்டாங்களே, அதாவது அதிமுகவிலையும் இருக்கிறாங்க, திமுகவிலையும் இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப இனிமேல் யார் வருவா அப்படின்னு கேட்குறப்ப கண்டிப்பாக கட்சிகள் மாறும், களம் மாறும் அப்படின்னு அந்த ஒரு விஷயத்த ரொம்ப ஆணித்தனமாக சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். உண்மையாலுமே அது மாதிரியான ஒரு விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்னா தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இங்கே திமுகவாலையும் அதிமுகவாலையும் தன்னுடைய அங்கீகாரத்தை இழந்த கட்சிகள் இங்கே நிறைய இருக்குது. அதுக்கு வேல்முருகன் வந்து மிகப்பெரிய அளவில் ஆவேச உரையெல்லாம் பேசியிருக்கிறாரு. ஸோ அது எல்லாருமே நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உதாரணம் சொன்னோம்னா ரெண்டு கட்சிகள், ஜான் பாண்டியன் அவங்க கட்சி பேர் நமக்கு தெரியல, அவருடைய கட்சியோட அங்கீகாரத்தை இழந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஈஸ்வரன் கொங்கு மண்டல கட்சி இருக்கு இல்லைங்களா, அவரும் தன்னுடைய கட்சி அங்கீகாரத்தை இழந்திருக்கிறார். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க தொடர்ந்து திமுகவிலையோ இல்லை அதிமுகவிலையோ அந்த சின்னத்திலேயே போட்டிட்டதுனால அவங்க திமுகவினராகவும் அதிமுகவினராகவும் மட்டுமே பார்க்கப்பட்டிருக்கு தேர்தல் ஆணையத்தில். ஸோ அதனால தான் இந்த ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு தகவலையும் சொல்லிக்கிறாங்க. ஸோ அதனா அதன் அடிப்படையில் மட்டும் இல்லாமல் எல்லாரும் கேட்குற ஒரு விஷயம், ஆரம்பத்தில் வந்து இந்த அளவுக்கு எதிர்பார்த்து கேட்டிருப்பாங்களா என்னன்னு தெரியல. அதாவது ஆட்சியிலையும் எனக்கு பங்கு வேணும், அதிகாரத்துலேயும் பங்கு வேணும் அப்படின்னு. ஆனால் இப்போ விஜய் அவர்கள் சொன்ன பிறகு விசிகாவாக இருந்தாலும் சரி, இல்லை காங்கிரஸாக இருந்தாலும் சரி, ரொம்ப ஸ்ட்ராங்காக கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க திமுகவை, எனக்கு ஆட்சியிலையும் பங்கு வேணும், அதிகாரத்துலேயும் பங்கு வேணும் அப்படின்ட்டு. ஆனால் இது நாள் வரைக்குமே இந்த ஒரு ஸ்பீச்சு மிகப்பெரிய அளவில் வெடிச்சிருக்கா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இப்போ வெடிச்சதற்கு காரணமும் தளபதி விஜய் அவர்கள் தான். அவர் அவருடைய மாநாட்டில் சொன்ன அந்த ஒரு விஷயம்தான், யான் என்னோட கூட்டணி வச்சிருக்கிற கட்சிகளுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலையும் சம பங்கு இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த சொன்னார் இல்லைங்களா. அது உண்மையாலுமே வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். அதுதான் சமூக நீதியும் கூட. இங்கே சமூக நீதி அப்படின்னு சொல்லிட்டு திமுக அவர்கள் மிகப்பெரிய அளவில் வந்து சமூக நீதியெல்லாம் அழிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் சொல்லப்போனால் சத்யராஜ் அவர்கள் வந்து ஒரு மேடையில் போயிட்டு சொல்லியிருக்கிறாரு, tamilnadu பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னா மறுபடியும் திமுக தான் வரணும் அப்படின்ட்டு. ஐயா, நீங்கள் வந்து திமுக அவர்களுடைய மிகப்பெரிய ஆதரவாளர், பெரியாருடைய மிகப்பெரிய ஆதரவாளர் அப்படின்ட்டு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் மறுபடியும் மறுபடியும் உங்களை வந்து திமுக காரங்க யூஸ் பண்ணுறதுனால நீங்கள் பேசுகிறீங்களா, இல்லை நீங்கள் இப்படி பேசுறதுனால திமுக காரங்க உங்களை கூட வச்சுக்கிறாங்களா அப்படின்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. கொஞ்சமேச்சி உண்மையாக யோசிச்சு பேசுங்க. இங்கே எத்தனை பெண்களுக்கு, எத்தனை தாய்மார்களுக்கு என்னென்ன பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, மாணவ மாணவிகளுக்கு எத்தனை பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, ஏன் செவிலியர், துப்புரவு பணியாளர் அப்படின்ட்டு எவ்வளோ பேர் போராட்டம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த விஷயம் எல்லாம் நீங்கள் பார்க்க தானே செய்றீங்க. அப்படி இருக்கிறப்ப எப்படி பாதுகாப்பாக இருக்கும் தமிழகம் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா இங்கே ஒரு உச்ச நீதிமன்றமே ஒரு குட்டு வச்சிருக்குது தமிழக அரசு மேலே. என்ன குட்டு அப்படின்னா, இங்கே வந்து செவிலியருக்கு சம்பளம் கொடுக்காம வெறும் வேலையை மட்டும் வாங்கிட்டு இருக்கிறீங்க, ஆனால் இலவச பொருட்களுக்கு உங்களுக்கு எங்கிருந்து பணம் வருது? அந்த செவிலியர் கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க, அவங்களுக்கு உங்களால் சம்பளம் கொடுக்க முடியல, இலவசத்துக்கு மட்டும் எங்கேருந்து சம்பளம் வருது, ச காசு வருது அப்படிங்கிற ஒரு கேள்வியை சுப்ரீம் கோர்ட்டு தமிழக அரசை பார்த்து கேள்வி கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதை விட ஒரு அவமானம் தேவையா உங்களுக்கு? சொல்லுங்கள். வெளிநாட்டு முதலீடு வெளிநாட்டு முதலீடுன்னு போயிட்டு வரீங்க, ஆனால் என்னதை பண்ணுறீங்க அப்படின்னு ஒன்றும் புரியல. தளபதி விஜய் அவர்கள் சொன்ன மாதிரி உங்களுடைய முதலீடை வெளிநாட்டில் பண்ணுறீங்களா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி எழும்ப தானே செய்யும். அதெல்லாம் தாண்டி இப்போ வந்து கரூரில் என்ன பேச போறாரு அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா அங்கே தான் செந்தில் பாலாஜி இருக்கிறாரு. அவர் ஒருத்தருக்காக ரெண்டாயிரம் பேர்த்து மேலே வந்து கேஸ் போட்டிருக்கிறாங்க. ஸோ அதையெல்லாம் எடுத்து பேசுவாரா? அதையும் தாண்டி இங்கே வந்து பாட்டிலுக்கு பத்து ரூபா வைப்பு தொகை அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்த பேசுவாரா, எதை பேச போகிறாரு அப்படின்ட்டு ஒவ்வொரு திமுகவினரும் ரொம்ப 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 ஆவலோட பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் என்னென்ன பேச போகிறாங்க, கரூரில் என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு திமுக இப்போவே அலச ஆராய்ஞ்சிருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதை எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இவங்களுடைய செயல்பாடுகள். எங்கெல்லாம் மீட்டிங் விஜய் அவர்கள் போடுறாங்களோ அங்கெல்லாம் பின்னாடியே இவங்க ஒரு கூட்டம் போடுறாங்க. ஸோ அந்த ஒரு விஷயந்தான் வந்து ரொம்ப நகைச்சுவையாக இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே, எனிவே அவங்களுடைய கருத்துக்களை சொல்கிறதுல தப்பு இல்லை. ஆனால் ஆபாச பேச்சாளர்களை அவிழ்த்து விடுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப மோசமான செயல் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தாங்க, நம்மளுடைய சேனல் புது சேனல், இன்னும் நூறு சப்ஸ்கிரைபர் கூடயும் தொடாத ஒரு சேனல் அப்படிங்கிறப்ப உங்களுடைய ஆதரவு ரொம்ப ரொம்ப அவசியம். மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்து எதுவாக இருந்தாலும் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.